தேவபிதா என்றன் மெய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலேனே. தேவபிதா எந்தன் மெய்ப்பனன்றோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலேனே. ஆவல்தாய் என்னை பைம்புன்மேல் அவர் மேய்த்தமர் நீர் அருளுகின்றார். தேவபிதா எந்தன் மெய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலேனே. ஆத்துமன் தன்னை குளிர பண்ணி அடியேன் கால்களை நீதி என்னும் நேர்த்திய பாதையில் அவர் நிமித்தம் நிதமும் சுகமாய் நடத்துகின்றார். தேவபிதா என்றன் மெய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலேனே. பகைவர்க்கெதிரே ஒரு பந்தி பங்காய் எனக்கென்றேற்படுத்தி சுகத்தைலம் கொண்டன் தலையை சுகமாய் அபிஷேகம் செய்குவார். தேவபிதா என்றன் மெய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலேனே. ஆயுள் முழுவதும் என் பாத்திரம் அருளும் நலமுமாய் நிரம்பும். நேயன் வீட்டினில் சிறப்போடே நெடுநாள் கொடியாய் நிலைத்திருப்பேன். தேவபிதா என்றன் மெய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலேனே. ஆவலதாய் என்னை பைம்புன்மேல் அவர் மேய்த்தமர் நீர் அருளுகின்றீர். தேவபிதா என்றன் மெய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம். இருபத்தி மூணாம் அதிகாரம் முழுவதுமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஒரு ஆறு வசனங்கள் தான் இருக்குது. இருபத்தி மூணாம் சங்கீதத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாரும் இருபத்தி மூணாம் சங்கீதத்தை விருப்பமாக சொல்லுவாங்க. ஏன்னா தாவீது ராஜாவுடைய சங்கீதங்களில் இது ஒரு அருமையான சங்கீதம்.
கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிகழ்காலத்தில் தான் சொல்கிறார். எந்த காலத்துலையும் அவர் என் மேய்ப்பராக தான் இருக்கிறாரு. இருந்தார்னு சொல்லலை, இருப்பார்னு சொல்லலை, இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என் மேய்ப்பராக இருக்கிறதுனால நான் குறைவுபட்டதே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். தன்னை ஒரு ஆட்டுக்குட்டியாகவும் பிதாவா பிதாவை வந்து கர்த்தரை வந்து மேய்ப்பனாக வச்சு சொல்கிறாரு. இதுக்கு பிறகு எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு வந்துட்டு தான் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நானே நல்ல மேய்ப்பன் அப்படிங்கிறாரு. பார்த்தீங்களா? அப்போ தாவீது ஒரு தீர்க்கதரிசி தான். அந்த இருபத்தி ரெண்டாம் போன இப்போ கடந்த முறை தியானித்த கடந்த நாட்களை தியானித்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் முழுவதுமே அவருடைய பாடுகளில் நடந்த தீர்க்க தரிசன வசனங்கள் தான். அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து வருங்காலத்தை பற்றி அவர் என்ன செய்கிறார், நிறைய எழுதுகிறாரு. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அந்த ஆட்டுக்குட்டிகளை எப்படி மேய்க்கிறாராம்? புல்லுள்ள இடங்களை போய் மேய்க்கிறாராம். அமர்ந்த அலைப்பாயிர தண்ணீரில் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆட்டுக்குட்டிகள் வந்து பயந்துடக்கூடாது, அது பசியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால புல்லுள்ள இடங்களில் போய் மேய்க்கிறாராம். அமர்ந்த தண்ணீர் அ அலை வீசுகிற அலையடிக்கிற தண்ணீர்களில் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறாராம் அந்த மேய்ப்பர். அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் என்னை செழிப்பா செழிப்பின் காலங்களை நடத்தி என்னுடைய குறைவுகளெல்லாம் நிறைவாய் மாற்றி பிரச்சனைகள் இல்லாமல் என்ன சார் அமர்ந்த தண்ணீரை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னு சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்களை கூட செங்கடலை கடந்து வரும்போது எதிரிகள் வந்து இவங்களுக்கு பயம் வந்துடக்கூடாதுன்னு சுற்றி அழைச்சிட்டு வருவார். அதனால தான் அவங்க நாற்பது வருஷமாக சுற்றி என்ன செய்வாங்க, வருவாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க, முறுமுறுப்பாங்க. ஆனால் கர்த்தர் அவங்க நன்மைக்காக செய்வார், ஆனால் அவங்க முறுமுறுப்பாங்க. இதேமாதிரி நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நன்மை தான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா சில நேரங்களில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு முறுமுறுக்கிறோம். அதான் அவர் அவர் வந்து சொல்கிறாரு, கர்த்தரை மேய்ப்பராக நான் கொண்டிருக்கிறேனா என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தை நிமித்தம் நீதியின் பாதைகளை நடத்துகிறார். நம்முடைய ஆத்மாவை தேற்றுதானாம். ஆத்மானா நம்முடைய இருதயம் சமாதானமாக இருக்கா, நீதியின் பாதையில் நடக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதை செய்கிறது யார்? கர்த்தர் தான். இப்போ நாலாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கு, எத்தனையோ சூழ்நிலைகள் நமக்கு மரண இருளின் பள்ளத்தாக்கு போன்ற பொல்லாத நேரங்கள், பொல்லாத காலங்கள், பொல்லாத கிரியைகள் எல்லாம் நமக்கு சூழ்ந்தது. ஆனால் அது கூட நான் பயப்படலை அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரா. நம்முடைய வாழ்க்கையிலும் அதே மாதிரி நடந்திருக்கு. ஆனால் ஆண்டவர் நம்மை பயப்படாமல் நடத்தி சென்றிருக்கிறார்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அந்த நேரங்களெல்லாம் யார் கூட இருந்தாலும் ஆண்டவர் தான் கூட இருந்தாராம். மரண நிழலின் பள்ளத்தாய் கஷ்ட நேரங்களில் நம்மோடு இருந்தது தேவர், தேவன்தான். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அவருடைய கோல், அவருடைய தடி என்னை தேற்றும். கோல் வச்சிருப்பார் மேய்ப்பன், தடி வச்சிருப்பார். கோல் என்னத்துக்குன்னா வழி நடத்துவதற்கு, தடி என்னத்துக்குன்னா எதிரிகளை அடிக்கிறதுக்கு. ஏதாவது கரடி, ஓநாய் இந்த மாதிரி வந்துன்னா தடியை எடுத்து வீசுவார். கோல் எதுக்குன்னா அந்த ஆட்டுக்குட்டியை மென்மையான வழியில் நடத்துறதுக்கு. இது கோலும் தடியும் அப்படின்னு நமக்கு என்ன சொல்கிறேன்னா, கோல் அப்படின்னாலே நம்முடைய வேத வசனங்கள் தான். தடி அப்படின்னா நமக்கு வந்து கற்பித்து கொடுக்கறது, அதாவது கற்றுக் கொடுக்கிற வேத வசனங்கள், கண்டித்து உணர்த்துகிற வேத வசனங்கள் தடி. கோல் அப்படின்னு சொன்னால் நம்மை நமக்கு அறிவுரை சொல்லுகிறது கோல், புத்தி சொல்லுகிறத அந்த வசனங்கள் கோல். தடி அப்படின்னா நமக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய வசனங்கள் தடி. நமது கோலும் தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என்னோட சத்துருக்களுக்கு, என்னுடைய எதிரிகளுக்கு முன்னால் எனக்கு ஒரு விருந்து வைக்கிங்க, என் தலையெல்லாம் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுறீங்க, என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது, மற்றவங்களுக்கு முன்னால் என்னை உயர்த்திருக்கீங்க, அதான் அர்த்தம். நிரம்பி வழிகிற அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியுது என்று சொல்லி மக்களுடைய கண்களுக்கு காட்டுவார் ஆண்டவர். நமக்கு குறைவுகள் உள்ளே இருந்தாலும் அதை குறைவுகளாக இல்லை, நிரம்பி வழியும் அனுபவமாக கர்த்தர் என்ன சொல்கிறார். ரெண்டு வழி, ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று உலக பிரகாரமான ஆசீர்வாதம், இன்னொன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம். தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும்போது நம்முடைய ஆவியானவர் நம்ம நிரம்பி வழிகிறார். அதனால் மற்றவங்களுக்குமா நம்முடைய தலை உயர்த்தப்படுகிறது இல்லை. அதான் அந்த வசனம் சொல்கிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் எனக்கு ரெண்டு காரியம் செய்கிறார் ஆண்டவர். நன்மை செய்கிறார், கிருபை செய்கிறார். அது என்னை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் அவர் என்னை நடத்துகிற எந்த காரியத்தையும் தவறாக நினைக்க மாட்டேன். அவர் நன்மையாகத்தான் நடத்துவார், என்னை கிருபையின் பாதையில் தான் நடத்துவார் என்று சொல்கிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தருடைய வீடு அப்படின்னா உலக உலகத்தில் அவருக்கு பிரியமாக வாழ்றதும் கர்த்தரின் வீடு தான். பரலோகராஜ்யமும் கர்த்தரின் வீடு தான். நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய வாழ்நாட்களை அவர் என்ன செய்றார், கூட்டுகிறார். இந்த ஆறு வசனங்களும் அருமையான வசனங்கள். இதை மனப்பாடமாக நீங்கள் என்ன செய்யுங்க, பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களாம், படிக்காதவங்க, புரியும் இந்த படி இன்னும் மனப்பாடம் பண்ணாதவங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். எங்கே போனாலும் இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே போங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து கூட வழி நடத்துவார். ஆமென். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றார் தாழ்வடையே, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றார், தாழ்வடையேன். அப்பாவே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு இந்த நாளில் கொடுத்த இந்த அருமையான சத்தியத்துக்காக நன்றி. நீங்கள் எங்கள் மேய்ப்பராக இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த குறையும் இல்லைப்பா. சீசர்களை கூட நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்கு ஏதாவது குறைவாக இருந்ததா? எங்களுக்கு ஒன்றும் குறைவாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எங்களுக்கு மேய்ப்பராக இருக்கிறீர், தினமும் மேய்ப்பராக இருக்கிறீர். அதனால் நாங்கள் தினமும் தாழ்ச்சி அடையாமல் இருக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை, ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளும் நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்க. நீ உம்முடைய பாதையில் நடக்க உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் எங்களை தேற்றுகிறது. அதை நாங்கள் புரிந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய சத்துருக்கு எதிர் எதிராக நீங்கள் எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தியிருக்கீங்களா, அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். முழுமையாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய ஜீவனாலும் நன்மை கிருபையும் தொடர செய்கிறீரே, அதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஆமென்.